இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கடுகு வெந்தயமும் பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் கொஞ்சமாக நீல வாக்கில் சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணது, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதை நம்ம ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளியும் வதக்கி எடுத்தாச்சு. இது கூடவே ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு நான் சொரக்காய் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சொரக்காய்க்கு தேவையான உப்பு போட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா உருளின்றனால நல்லா சட்டி சூடாக இருக்குங்க, அதனால நமக்கு இவ்வளோ சவுண்டு. சொரக்காய் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் நான் கடையில் வாங்கின இன்ஸ்டன்ட் குழம்பு மிளகா பொடி தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க விருப்பப்பட்டால். இந்த காரமே நமக்கு போதும்னா பொடி சேர்க்க வேண்டாம். எக்ஸ்ட்ரா நமக்கு காரம்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நமக்கு அந்த குழம்பு மிளகாத்தூளே போதுங்க. கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நான் தேங்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு அரைச்சி எடுத்திருக்கேன். தேங்காய் மட்டும்தான், இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த மிக்சி கலந்த தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நான் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு குழம்புக்கு தேவையான அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்குங்க. குச்சி கருவாடை எடுத்து நல்லா நான் அஞ்சாறு தடவை எடுத்து நான் கழுவிட்டு எடுத்துருக்கேங்க. இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். உள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் எடுத்துட்டு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா மண் இது இருக்கும். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். ஏற்கனவே குச்சி கருவாடு எப்படி நம்ம சுத்தம் பண்ணி எடுக்கிறோன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க பிகினர்ஸாக இருந்தால். இப்போ இதை மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா குழம்பு நல்லா கத கதன்னு கொதிக்குதுங்க. சுரக்காயை நல்லா வதக்கி எடுத்துருங்க. ஏன்னா புளிப்பு பட்டால் நமக்கு சுரக்காய் வேகாது, அதனால் வதக்கும் போதே நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ அருமையான நம்மளுடைய கருவாட்டு குச்சி கருவாடும் சொரக்காயும் போட்டு வச்சா குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சிம்பிளான ஒரு குழம்பு தான், ஆனால் நல்லா சுருக்குன்னு இருக்குங்க. ஒரு லஞ்சுக்கு இந்த மாதிரி ஒரு சைடு கூட நமக்கு இதுக்கு எதுவுமே நம்ம வச்சுக்கிற வேண்டாங்க, பொரியலை எதுவுமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கருவாடையும் எடுத்துக்கிறலாம், சொரக்காய் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.